அந்த இளைஞனின் வாழ்க்கையின் வசந்த காலம் அது. நல்ல வேலை, நல்ல குடும்பம் என மகிழ்ச்சியாக இருந்தான். ஒரு நாள் கடற்கரை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது தன் காலடிகளுக்கு அருகிலேயே இறைவனின் காலடிகள் தன்னை தொடர்ந்து வருவதை பார்த்து மகிழ்ந்தான். ஆகா, இறைவன் என் கூடவே இருக்கிறான் என்று சிரித்தான். சில வருடங்கள் கடந்தன. அதே மனிதன் அதே கடற்கரை ஓரமாக நடக்கிறான். இப்போது அவனுடைய வாழ்க்கை துன்பங்கள் நிறைந்ததாக இருந்தது. அவனுடைய காலடிகளை இப்போது இறைவனின் காலடிகள் தொடரவில்லை. இறைவா, என்னுடைய கஷ்ட காலத்தில் நீயும் என்னை கைவிட்டு விட்டாயே என்று நினைத்தான். அதற்கு இறைவன் சொன்னான், மனிதனே, உன்னுடைய கஷ்ட காலங்களில் நான் உன்னை தூக்கிச் சுமக்கிறேன். அதனால் நீ பார்ப்பது என் காலடிகள் மட்டும்தான். நான் உன்னை விட்டு என்றும் பிரியாமல் இருக்கிறேன். அந்த மனிதனின் மனம் தெளிவடைந்தது. நம்பிக்கையோடு நடக்க ஆரம்பித்தான்.